தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். நமது பண்பாடும் குடும்ப உறவுகளும் சிறந்து விளங்கியது அந்த காலமா இந்த காலமா? நல்ல ஒரு கும்பாபிஷேக விழா. பொதுவாக இதுக்கு நிறைய பேர் பண உதவி செய்திருப்பார்கள். இந்த கும்பாபிஷேகம் நடப்பதற்கு நிறைய பேர் பொருள் உதவி செய்திருப்பார்கள். நிறைய பேர் உடல் உழைப்பை கொடுத்திருப்பார்கள். அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு ஒரு தடவை கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். ரொம்ப அருமையாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ நவலடியான், ஸ்ரீ மகாமாரியம்மன். முதல் தமிழ் கடவுள் முருகன், முதல் கடவுள் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானுக்கு பொதுவாக அறுபடை வீடுகள் உண்டு. எல்லா கடவுளுக்கும் விநாயகப் பெருமானுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம எங்கே போனாலும் மிக எளிமையாக வழிபடக்கூடிய தெய்வம் தான் இந்த விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமான் எந்த இடத்துல வேணாலும் இருப்பார், எப்போ வேணாலும் பார்க்கலாம். விநாயகப் பெருமானை சாமி கும்பிட்றதுக்கு ரொம்ப செலவு பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை. பொதுவாக நம்ம எங்கே எவ்வளோ தூரம் பயணம் பண்ணாலும் ஒரு சின்ன ஒரு அருகம்புல் எடுத்து நம்ம பையிலையோ இல்லை பாக்கெட்லேயோ வச்சுட்டு போனோம்னா எந்த விதமான துஷ்ட சக்திகளும் நம்மளை அணுகாது. பொதுவாக இதை தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் தேங்காயை வெட்டி உடைச்சி பூஜை பண்ணுவோம். விநாயகப் பெருமானுக்கு மட்டும் அப்படி பண்ணுறது அவ்வளவு ஏற்றது அல்ல. செதற்காய் உடைக்கணும். ஏன் செதர் தேங்காய் உடைக்கிறதுனா, நம்ம மீது கொண்ட பிறர் கொண்டுள்ள பொறாமைகள் எல்லாம் நீங்கிவிடும். பொதுவாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அந்த விநாயகப் பெருமானுக்கு செதற்காய் உடைச்சிங்கன்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். தினம் உடைக்கலாம், வாய்ப்பு இருந்தால் வாரத்துக்கு ஒரு தடவை உடைக்கலாம், வாய்ப்பு இருந்தால் மாதத்துக்கு ஒரு தடவை கூட உடைக்கலாம். நம்ம அந்த தேங்காயை உடைக்கின்ற பொழுது நம்ம மீது பிறர் கொண்டுள்ள அந்த திஷ்டி நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆன்மீகத்தில் சொல்கிறாங்க. அந்த திஷ்டி யாரால் வருதுங்கிறத கூட நம்ம தினம் அதை உடைக்க ஆரம்பித்தோம்னா அந்த விநாயகப் பெருமான் நம்மளுக்கு கண்கூடாக காட்டி கொடுக்கக்கூடிய தெய்வம்தான் அந்த விநாயகப் பெருமான். அதனால் நீங்கள் விநாயகப் பெருமானுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கும் போதோ அப்போல்லாம் நீங்கள் வந்து செதற்காய் உடைக்கலாம். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு முன்னேறுவோம், கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு இடத்துக்கு வந்துடுவோம். அந்த இடத்த தக்க வைக்கிறதுக்கு தான் காலம் பூரா போராட வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஓரளவு வந்துடுவோம், அந்த இடத்த தக்க வைக்கணும். அந்த இடத்த தக்க வைப்பதற்குத்தான் அந்த விநாயகப் பெருமான் மிகப்பெரிய அருள் புரியக்கூடியவர். அதுவும் நிறைய பொருள் செலவோடு பண்ணியிருக்காங்க. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதில் செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். 4 பேருக்கு கொடுக்குற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியாக பணம் வச்சிருப்பான், 10 பைசா எவனுக்கும் கொடுக்க மாட்டான். அதில் என் சித்தப்பெல்லாம் ஒன்றா நம்பர்.
சேலத்தில் பெரிய கம்பெனி வச்சுருக்காரு. இந்த கொரோனாவில் கம்பெனி மூடிட்டு எல்லாரும் சொந்த ஊருக்கு வர சொல்லிட்டாங்க. எங்கள் சித்தப்பாவும் சொந்த ஊருக்கு வந்துட்டார். இந்த கபசுர குடிநீர் குடித்தா கொரோனா வராது நாங்கள்ல. காலையில் அடுப்பை பற்ற வைப்பார், கபசுர குடிநீரை காய்ச்சுவார். எங்கள் ஊரில் 100 பேருக்கு மட்டும் கொடுப்பார், வந்து வீட்டில் படுத்துக்கிடுவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் தெரிந்துட்டான்னு நினச்சி எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான்னு கேட்டேன். மகனே, இந்த 100 பேரும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டானே என்ன பண்ணுன்னு சொல்லி அந்த 100 பேருக்கும் கொடுத்தான். அந்த 100 பேரும் பொழைச்சிக்கிட்டான், என் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அதில் ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல, அவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் கஞ்சன். அப்படிலாம் பாருங்கள், அப்படிலாம் மக்கள் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இவ்வளோ தாராளமாக செலவு பண்ணி இங்கே பாருங்கள், 2 பச்சை கிளிகள் அப்படியே உலகத்தை அப்படியே பார்த்தபடியே உட்காந்துருக்கு. 2 பச்சை கிளிகள், இடையில 2 மீன் சுற்றுது. இப்படி ஒரு அழகழகான தோரணங்கள்லாம் அருமையாக அமைச்சிருக்காங்க. சில இடத்துல சீரியல் லைட்டு தான் போடுவாங்க, அதையே தோரண வடிவில் ஆக்கியிருக்காங்க பாருங்கள். உண்மையில நல்ல பிரம்மாண்டமாக செய்யணும்னு பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் 3 3 6 பேச்சாளர்கள் வந்திருக்காங்க. இதில் பண்பாடும் குடும்ப உறவுகளும் சிறப்பாக இருந்தது அந்த காலம்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் கொங்கு மக்களுக்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை, விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வளரக்கூடிய அருமை மாப்பிள்ளை தூரன் KR Manjunathan வந்திருக்காரு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. ஆசைய காதில் தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை 7 பேரும் லேடிஸுக்கு போடுற பாட்டு போடுற, நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற. நல்ல எஃபெக்டியா உனக்கு எஃபெக்ட். மாமாச்சா முடுனா இப்படி மானத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கான் அவன். நல்லா பச்சை பயிர் சாதம் நல்லா சாப்பிட்டா வாங்கி. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே கணிப்பொறியியல் துறை தலைவராக ஏறக்குறைய 16 ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் 2 ஆண்டுகள் பணியாற்றி தற்சமயம் ஓராண்டு விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடியவர். விடுமுறைக்கு வந்திருந்தாலும் விடுமுறைக்கு வந்த காலத்தை பயனுள்ள வழியில் செலவு செய்ய வேண்டும் என்பதற்காக கணிப்பொறியியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் பேராசிரியர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது. ஏன்டா அந்த சித்திரவதை பண்ற? ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்தின சொப்பன சுந்தரி பாட்டை போடுற ஐயா. இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அதை வச்சிருந்தா காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யார் போடுறது? ஆ, நீ பாட்டில் சின்ன பேண்ட்டை போட்டு வந்துடுற. போட்டு வந்து நல்லா காசு எங்கள்கிட்ட சம்பாதிச்சுட்டு போய் ஐயா ட்ரிபிள் எம்ல கொடுத்துட்டு வர்ற. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பழைய பாடல்களை அந்த அம்மா அவ்வளவு தத்ரூபமாக பாடுவாங்க. அவங்கள மாதிரி பழைய பாட்டு பாட முடியாது. அது யாரா டான்ஸ் ஆடுறது?
சீரியல் இல்லையா? இப்படி போட்டால் நான் இப்படி பேசுறது? பழைய பாட்டு அந்த அம்மா அவ்வளோ தத்ரூபமாக பாடுவாங்க. பழைய படத்தில் நடித்த நடிகர்லாம் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்தில் மியூசிக் போட்டவங்களும் இப்போ இறந்துட்டாங்க. பழைய படத்தில் பாடினவங்களும் இப்போ இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில் ஒரு தனியார் பள்ளியில் மியூசிக் டீச்சராக இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்தில் அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூலில் சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் நம்மள்கிட்ட பேசுகிற புள்ள இப்படி பிள்ளை குட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு கஷ்டப்படுதே அப்படின்னு சொல்லி திருப்பூரில் ஒரு பெரிய பனியன் கம்பெனி, 200 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில் இந்த அம்மாவை மேனேஜராக சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியவே நிர்வாகம் பண்ணி இப்போ கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளோ ஒரு ராசியான ஆள். அந்த ஓனரே அடுத்த கம்பெனியில் போய் பனியனுக்கு பிசுறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு. பசு மேம்பாலத்தில் ஏறி இருக்கு. 200 கோடி சொத்துள்ள ஓனர் 10 பனியனை தோல்லே போட்டு வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். இந்த அம்மா மேலே இருந்து கூப்பிட்டுருக்கு, ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயே வந்துட்டியா புண்ணியவதி தாயேன்னு வேட்டி சட்டை டவுசர்லாம் கழட்டி போட்டு ஆந்திராவுக்கு ஓடனவன் தான். அங்கே போய் முறுக்கு புழிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. எங்கள் கம்பெனிக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது. மஞ்சுநாதன் தான் ஓனர். எப்போ வேட்டியை விட்டுட்டு தெரிவான்னு எனக்கு தெரியல. சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதுங்க. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, உன் கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடி சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சமந்தி காத்தும் அடிக்குது. டே, அது சின்ன பொண்ணாடா, நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. ஓ வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்குடா. இந்த அம்மா சின்ன பொண்ணு தாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தால் ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு அடிக்குது. மருதானியா மப்பூட்டான கலெக்டர் கிளீனா இருக்கும், கிருட்டு கிருட்டுன்னு இருக்கும். இல்லை இல்லை, பண்பாடுகளும் குடும்ப உறவுகளும் சிறப்பாக இருந்தது அந்த காலம் அல்ல, இந்த காலமே. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எது அந்த காலத்தாளு எது இந்த காலத்தாளுன்னு. இந்த காலத்துக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தரவே மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியில் யாரா குப்பரை கிடக்குறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனாக தான் இருக்கான். என்னடா அப்படி சாப்பிட்டு விட்டேன், விலை குறைச்சி நான் சாப்பிட்டு விட்டேன் அப்படிங்கிறான். பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கக்கூடிய ராஜ் தொலைக்காட்சியிலே பெண்கள் தினத்தன்று பெண்களுக்காக பரிந்து பேசி வரிந்து கட்டி பேசி அந்த இயக்குனரையே மயக்கமடைய செய்திருக்கக்கூடிய, எங்கு சென்றாலும் தனி முத்திரை வைத்து வரக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குறைய 65 லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் கலக்கலோடு வந்திருக்கிறார்கள்.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, மங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு. உனக்கு வாசிக்க தெரியும், அடுத்த வரி எனக்கு தெரியாதுடா. நானே முக்கா வரியை வச்சு முடிச்சு பயிற்சிக்கிட்டு இருக்கேன். அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் அந்த தம்பி ரொம்ப அருமையான ஆள், பெரும் புலவர். 10 புத்தகங்களை எழுதியிருக்கிறார். இந்த சிறு வயதிலேயே 10 புத்தகங்களை 2 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதி தானே 5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அந்த புத்தகங்களை வெளியிட்டு புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் ஒரு பெரிய புத்தக கடை வச்சிருக்கார். அதில் இவர் எழுதிய புத்தகங்கள் மொத்தம் 6000 புத்தகங்கள் அடுக்கி வச்சிருக்கார். 2 வருஷமாக எவனும் வாங்கலை. வாங்கிட்டு போவான், திருப்பி மறு பஸ்ஸு பிடிச்சி கொண்டாந்து அண்ணே நீங்களே வச்சுக்கிறங்கண்ணே அப்படின்னு சொல்லுவான். சும்மா கூட வச்சுக்கடா வேணாம்னே, அதெல்லாம் அந்த சம்மந்தம் நம்மளுக்கு வேணாம்னே சொல்லிட்டு அவருடைய புத்தகங்களை படிக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். இப்போ கடைசியில் பலாப்பழம் வைக்கிறவங்க அதை வச்சு தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் போனீங்கன்னா தெரியும். இவர் வந்து ஏஆர் ரகுமானை பார்க்குறதுக்காக டெல்லி போயிருந்தார். அப்போ போய் அவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு அவருக்கு, எங்களுக்கெல்லாம் கிடைக்கல. இவர் எழுதிய புத்தகத்தை அவருக்கு பரிசாக கொடுத்துருக்கார். அவர் டிரைவர் போட்டு காரில் திருப்பி கொடுத்து விட்ருக்கார், வேணாம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. அப்படி சிறப்பாக இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பெரும் புலவர் ராஜு ஜெய்சங்கர் அவர்கள் வந்திருக்காங்க. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் டீச்சர் வளர்மதி. அந்த அம்மா ஒரு பள்ளியில், தனியார் பள்ளியில் டீச்சராக இருக்காங்க, ஈரோடு பக்கத்தில். அவரிடம் படித்த ஒரு மாணவன் ஈரோடு கலெக்டர் அலுவலகம் முன்பாக டீ கடை வைத்திருக்கிறார். அவன்கிட்ட கேட்டேன், ஏண்டா நீ டீ கடை வச்சிருக்கேன்னு. மேடம் நைட் நைட்டு பட்டிமன்றம் போயிட்டு வருவாங்க சார், அவங்களுக்காகவே நைட்டு டீ கடை வச்சிருக்கேன், பகலில் போட்டிட்டு வீட்டுக்கு போயிடுவேன் சார் அப்படின்னா. அவ்வளோ சிறப்பாக வந்திருக்கக்கூடிய நல்ல தமிழ் ஆற்றலோடும் தன்மையில் ஆளுமையோடும் பேசக்கூடிய பாசத்துக்குரிய அருமை சகோதரியார் சித்தோடு வளர்மதி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல அடியாத்தோடி இளமான சொன்ன ரெக்க கட்டி பறக்குது சரிதானா, உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கு டர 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 டர. அது புருஷன் மிலிட்ரிடா, துப்பாக்கியோட வந்தானா குண்டு எங்கே தொலைக்கும்னு தெரியாது. இவ்வளவு மோசமான ஆள் அந்த ஆள். ஏற்கனவே உனக்கு பிரச்சனை. நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் கங்கை அமரனுடைய இசைக்குழுவிலே 7 ஆண்டு காலம் பணியாற்றி அவரோடவே பணி செய்து வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி அக்காடு உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. உமாநாத்துங்கிறது அவ அப்பா அம்மா வச்ச பேர், அக்காடுங்கிறது ஒரு 140 ரூபா கொடுத்து வாங்கின பட்டம். புரிஞ்ச ஆளுகளுக்கு புரியும். மூடி சுற்றினதுனால தம்பி ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருக்காப்புல. நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. அவர் ஒரு 2 நிமிஷம் தன் திறமையை காட்டுவார் பாருங்க.
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம். ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடியது இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்க. எங்களை படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலினுடைய நிறுவன தலைவரும் கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனலுடைய முழு பங்குதாரருமாகிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கிருஷ்ணா அவர்களுக்கும், அவரோடு இணைந்து படம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்டுடியோ அம்மன் ஸ்டுடியோவா? அம்மன் ஸ்டுடியோ. அவர் சொல்ற எனக்கு கேட்குது, நீ 3 தடவை கேட்டு சொல்கிறா. அம்மன் ஸ்டுடியோவிற்கும் எங்களுக்கு அருமையான ஆடியோ அமைத்து கொண்டிருக்கக்கூடிய கமல் ஆடியோ, ஏற்கனவே நம்மளுக்கு போட்டிருக்கீங்களா தம்பி? 2-3 தடவை போட்டிருக்கீங்களா? ரைட்டு, ஓகே. அருளில் அருமையாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்பொழுது நான் தலைப்புக்குள்ளே எதுவுமே பேசலை. அந்த காலம்தான் குடும்ப உறவுகளும் பண்பாடும் சிறப்பாக இருந்தது என்ற அணியை துவங்கி வைத்து பேச நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு பூசுகள் பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை மஞ்சுநாதன் அவர்களுக்கு முன்பாக பேராசிரியர் அபு அவர்கள் பேசுவார்கள்.
பூரா உங்களுக்கு மாமா மச்சான் போட்டோ எடுத்தாங்க.
ஹலோ
உன்னை முதல்ல இறக்கி விடுவேன் நானா? உன்னை வச்சு தான் நீ மிளகு பொடி.
Hello testing hello check. வந்தாயே தாயே வா மகனே என்றாயே தந்தாயே நாவில் சரம் சரமாய் தமிழ் பாடல். உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா என்னைத்தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னைத்தான் காணும் உலகம் தமிழ் தாயே. வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்கு நாம் அவற்றிருக்க நமக்குள் முத்தாக பிறந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கென் கரம் சரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும் அப்படின்னு சொன்னா நல்ல கை தட்டணும்னு அர்த்தம். நல்லா ஜோரா ஒருத்தர் கை தட்டி வைங்க, ஒன்னும் வஞ்சனையும் வைக்காதீங்க. அதுலயும் குறிப்பா இங்க இருக்கிற தாய் குலங்கள் பெண்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்றேன்.
என்ன டிப்ஸ்?
இங்க இருக்க பெண்கள் நீங்க நல்ல கை தட்டினீங்கன்னா நிறைய முடி வளரும். அங்க பாருங்க, இருட்டுல ஒரு அக்கா தட்டிவிட்டு உடனே இழுக்குது. உடனே எப்படி வளரும்? ஒரு 10 நாள் கழிச்சு போய் கண்ணாடியில பாருங்க, அது பாட்டுல வளர்ந்துருக்கும்.
அங்கே ஒரு அக்கா தட்டிட்டு இழுத்தாங்க, கையோட வந்துருச்சு. சௌரி முடி போல இருக்குடா.
ஆனா வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லுங்கிற கதையா ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க. அப்படி பசங்களா ரவுண்டு கட்டி சுத்தி உட்கார்ந்துருக்காங்க. நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. மனுஷன் நிம்மதியா இருந்தது அந்த காலமா இந்த காலமா?
ஆமா,
அந்த காலத்துல இருந்த சந்தோஷம் இந்த காலத்துல எங்கேயாவது இருக்கா சார்? யோசனை பண்ணி பாருங்க. அதுல இங்க பாருங்க, இந்த பசங்களா உட்கார்ந்துருக்காங்கல்ல, நம்ம ஊர் பேர் என்ன? மேற்கு பள்ளிப்பட்டி. இத பாராட்டி நான் ஒரு பஞ்சு டைலாக் சொல்றேன். ஏன் தெரியுமா? எனக்கு ஊர்லயே ஒரு பேர் இருக்கு, பஞ்ச் அப்படின்னு பேர் இருக்கு.
ஏன் நீ பஞ்சவர்ணம் புருஷனா?
ஏங்க அப்புறம் என் ஒய்ஃப் என்ன பண்றதுங்க? ஊரு பூரா பஞ்சு டைலாக் பேசுறதுனால எனக்கு பஞ்ச் அப்படின்னு பேரு. நம்ம மேற்கு பள்ளிப்பட்டிக்கு பஞ்சு டைலாக் சொல்றேன். கை தட்டுல எப்படி வந்து குவியும் பாக்குறீங்களா? தனுஷ் நடிச்ச படம் குட்டி, இன்ட்ரெஸ்டுக்கு தமிழ்ல பேர் வட்டி, கல்யாணமான பெண்கள் காலில் போடுறது மெட்டி, கையை தட்டி நிகழ்ச்சியை ரசிக்கிற ஒரே பட்டி தமிழ்நாட்டிலே நம்ம மேற்கு பள்ளிப்பட்டி நடுவர் இல்லை. அங்க பாத்தீங்களா கிளாப்ப
ஆகா ஆகா, உமாநாத் விடுவான் வட்டி.
பாத்தீங்களா? நிஜமாவே ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க. அந்த காலம்தான் மன நிம்மதியான காலம்னு சொல்றதுக்கு உண்மையை பேச 3 ஆண்கள் வந்திருக்கோம். இந்த காலம் தான் நல்ல காலம்னு பொய் பேசுறதுக்காகவே மூன்று பேர் வந்திருக்காங்க. நடுவுல நீங்க அப்படி சும்மா சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துருக்கீங்க. உங்களோட நடுராட்சி இங்க இருக்கிற ஆடியன்ஸ்க்கு ஒரு சின்ன போட்டி வச்சு நான் தலைப்புக்குள்ளார வர்றேங்க. ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட், ஓகேவாக்கா? ரெடி 1 2 3 அப்படின்னு சொன்னோன்னே இங்க இருக்க பெண்கள் தாய் குலங்கள் மட்டும் பலமா கை தட்டணும். அதுக்கடுத்து 1 2 3ன்னு சொன்னோன்னா நம்ம ஆண் சிங்கங்கள் கை தட்டணும். சத்தியமா சொல்றேன், ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன், மாசம் 4 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன். இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மேடையில நடுவர் கையால உங்களுக்கு கொடுக்காட்டினால அவர் போட்டுக்க பிரேஸ்லெட்டு மோதிரம் செயின் எல்லாம் கழட்டி உங்கள்ட்ட கொடுத்துட்டு போறாங்க.
ஆமாடா, கொடுத்து விட்டு நான் மாணிக்கம்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடப்பேன்.
அதான் ரெடியா இருக்கிறாங்க. ரெடியா இருக்கீங்களா? லேடிஸ் ஃபர்ஸ்ட் பாத்துருவோமா? ரெடி 1 2 3. ஏ அப்பா, அடா அடா அடா,
லேடிஸ் நீங்க ஏன் கை தட்டுறியா? நீங்கள் லேடிஸா? ஆதார் அட்டை வச்சிருக்கியா?
நல்லா கேளுங்க சார்.
அப்பதான் நம்புவேன். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, யாரெல்லாம் அழகா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பட்டிமன்றம் முடிஞ்சு உங்க வீட்டில் இருக்க போய் ஆதார் அட்டையை எடுத்து பாருங்க, உங்க கருவம் கலைஞ்சிரும்.
ஆ ஆஹா,
அனௌன்ஸ் பண்ணுவாங்க பார்த்திருக்கீங்களா?
எப்படி?
நாளைக்கு நம்ம ஊர்ல ஸ்கூல்ல 10 மணிக்கு ஆதார் அட்டை எடுக்கிறாங்க, எல்லாரும் வந்துருங்க. ஆம்பளை எல்லாம் சட்டையை போட்டு நம்ம மாட்டில் போய் எடுத்துட்டு வந்துருவோம். இந்த பெண்கள் அப்படி கிடையாது. பட்டு சேலை கட்டி பவுடர் அடிச்சு பூ வச்சு 5 பவுன் செயினை போட்டு போய் இப்படி உட்காருவாங்க. உட்காந்தவொடனே எடுத்தாச்சு போமா அப்படின்ட்டுவான். ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸில் ஆதார் கார்டு வரும். வாங்கி பார்த்தீங்கன்னா சாத்தி வச்ச போன மாதிரியே எடுத்து அனுப்பியிருப்பாங்க.
பாத்தீங்களா?
உங்க கருவம் கலைஞ்சு போயிடும்.
ஆனா நீங்க இன்னொரு கவனிச்சிங்களா?
என்ன?
லேடிஸை கை தட்ட சொன்னா ஒரு பேத்தி தட்டாம உட்காந்துருக்கு. அவங்க பாட்டி இந்தாடி தட்டுடி, நடுவோட மோதிரத்தை தரான தட்டுடி தட்டுடி. ஆனா நீங்க என்னதான் சொல்லுங்க, பெண்கள் கையை எதுக்குமா பயன்படுத்துவாங்க? குழந்தைக்கு ஆய் கழுவி விடுறது, மூக்கு சளி சிந்துறது, புளியை கரைக்கிறது, புருஷனை போட்டு அடிக்கிறது, அதுக்கு தான் பயன்படுத்துவாங்க. ஆனா எங்க ஆண்கள் அப்படி இல்லை. பங்காளா ரெடியா இருக்கீங்களா? பவரை காமிச்சிருவோமா? ஆண்களோட கெத்த காமிச்சிருவோமாடா? ரெடி, 1 2 3. ஆடுறா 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 ஆடுறா. 5 5 10 ஆண்கள்னாலே கெத்துங்கிறத அப்படி ப்ரூவ் பண்ற ஒரு அற்புதமான கூட்டம். எங்க அந்த காலம் போல இந்த காலம் எந்த விஷயத்திலயுமே வராதுங்க. ஏன் தெரியுமா? வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனசுல நிக்கிறது யாருங்கிறது கூட அந்த காலத்துல தான் நாங்க அழகா சொன்னோம்.
எப்படி?
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதினில் நிற்பவர் யார்? வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதினில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடருடமையடா.
மடமையிட
ஆறிலும் வாழ்வு நூறிலும் வாழ்வு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா.
அச்சம் என்பது மடமையடா.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடருடமையடா. அவ்வளவு உற்சாகமா நாங்க வாழ்ந்தோமே. இந்த காலத்துல என்ன சார் இருக்கு நான் கேட்கிறேன்.
அப்படி கேளியா?
குடும்பத்துல ஃபர்ஸ்ட் சந்தோஷம் இருக்கா சார்? கட்டுன புருஷனுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க மரியாதை கொடுக்குறீங்களாமா? இந்த காலம் பேச வந்துட்டீங்களா? கட்டின புருஷனுக்கு மரியாதை கொடுக்குறீங்களா? அன்னைக்கு பட்டிமன்றம் லேட் ஆச்சு சார். ஏன் பொண்டாட்டின்னு சொன்னா அடியே பட்டிமன்றம் போகணும்.
சரி.